அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையும் பாவ மற்றும் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சற்று விரிவாகவும் பார்க்கலாம் வாங்க. அடுத்த ஏழு நாட்கள்ல சுப சுப கிரக சேர்க்கையும் பாவ பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சுப சுப கிரக சேர்க்கையாக புதனும் சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிக்க போகின்றனர். இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் plus into plus equal to plus என்று நல்ல செய்திகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் உருவாகிறது. அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய், அதாவது minus into minus equal to plus என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டு பாவ கிரக நிலைகள் இணைவதால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உருவாகக்கூடிய சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இது வருடத்தின் துவக்கத்தில் இருப்பது விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டு சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் சுபத்துவ பாதையில் இணைவது மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதனும் வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக நேர்கதியில் சஞ்சரிக்கிறார். அதே போன்று சுக்கிரனும் ஆட்சி பலத்தை இழந்தாலும் விருச்சிக ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் விருச்சக ராசியில் சஞ்சரிப்பது ஆழ விருட்சம் போல் பல்வேறு வகையில முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த சுப கிரக சேர்க்கையானது உறுதிப்படுத்தியுள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. அதே போன்று பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்கின்றன. இயற்கையாகவே பாவ கிரகமாக பார்க்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இணைவது minus into minus equal to plus என்று யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செவ்வாய், சூரியன், குரு ஆகிய கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இரண்டு பாவ கிரகங்களின் சேர்க்கையும் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அபரிவிதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வாரத்தை மிக வலுவுள்ள நன்மையை நிறைந்து பெறக்கூடிய தருணமாக மாற்றியிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தனுசு ராசியில் மங்களகரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்திருப்பதால் சுறுசுறுப்பாக புது நம்பிக்கையுடன் புது தெம்புடன் அனைத்து விதமான பணிகளையும் உற்சாகத்துடன் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குரு மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. மேசராசியில் வீற்றிருக்கக்கூடிய குரு மிக விரைவில் ரிஷபராசியில் அமரப்போகிறாருங்க. இன்னும் சில மாதங்கள்ல ரிஷபராசியில் அமரப்போகிறார். எனவே அதுவரை தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான நன்மைகள், அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. மேலும் இந்த ஏழு நாட்கள்ல எதிர்பாராத பல விசேஷ சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. சனியும் முழு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே எதிர்பார்த்தவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஜீவனக்காரர் வலுவாக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய போனஸ், ஊதிய உயர்வு, விடுமுறை, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த தருணங்களாக மாறுவதற்கான வாய்ப்பை கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். ராகு கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்ந்திருப்பது, சமபலம் பொருந்திய கிரகத்துடன் இருப்பது நல்ல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகரான கேதுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்திருப்பது நன்மை தீமை கலந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான கிரக அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. அதே போன்று சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தவில்லை. சந்திரன் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். சந்திரனின் அமைப்பும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய தருணமாக மாற்றப் போகின்றன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. வருடத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த முதல் ஏழு நாட்கள்ல கிரகநிலைகள்ல பெரிய அளவிற்கு மாறுதல் இல்லை. சந்திரனை தவிர மற்ற எட்டு கிரகங்களும் ஒரே அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்கின்றன. அதிலும் குறிப்பிடத்தக்க வகையில் சுப கிரக சேர்க்கையும் பாவ கிரக சேர்க்கையும் plus into plus equal to plus ஆகவும் minus into minus equal to plus ஆகவும் மாறக்கூடிய வகையில் நல்ல நன்மையும் எதிர்பார்த்த பல விசேஷ தருணங்களும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பு உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ரிஷபராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு விரயஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சுப விரயங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக பார்க்கப்படுகிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விசேஷ செய்திகள் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது. அதே போன்று ஜீவனஸ்தானத்தில் சனி வலுப்படுத்துவதால் தொழில் உத்தியோக ரீதியாக லாபம் நிறைந்து கிடைக்கும். பல தடைகள் விலகும். ராகு வலுவாக லாபத்தில் இருப்பதால் ரெட்டிப்பு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு நிறைந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. சந்திரன் ஓரளவிற்கு நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வாரத்தை விசேஷமாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையாக சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரிப்பது இரட்டிப்பு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டு கிரகநிலைகளும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானமாகிய ஏழில் வீற்றிருப்பதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏழாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் நல்ல செய்தியாக இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அதே சமயம் பாவ கிரகங்களாக இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியன் இரண்டும் அஷ்டமத்தில் இருக்கின்றன. மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் என்றாலும் கூட இரண்டு கிரகநிலைகள் நல்ல பலன் கொடுக்க இயலாத அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் அதனால் ஆதாயம் உண்டு. அரசாங்க சலுகைகள் பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. தடைபட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கலாம். அஷ்டமத்தில் இரண்டு கிரக நிலைகள் மறைந்திருப்பதால் சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஆனால் அதே சமயம் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் ரிஷபராசிக்காரர்கள் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்ளுங்கள். இயன்றவரை மற்றவர்களின் பசியை தீர்ப்பதற்கான உதவியை செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.